மதுரை கே.கே. நகரைச் சேர்ந்தவர் முனைவர் என். கண்ணன். இவர் வேதசாஸ்திரர், கணித ஆராய்ச்சியாளர், பேராசிரியர் என பன்முகம் கொண்டவர். இவர் தஞ்சாவூர் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் வேத கலாச்சாரத்துறை தலைவராகவும், மதுரை கல்லூரியில் கணிதத்துறை தலைவராகவும், தியாகராஜர் பொறியியல் கல்லூரி கணித பேராசிரியராகவும் பணியாற்றியவர். சமஸ்கிருதத்திலும் வேத சாஸ்திரங்களிலும் கணிதத்திலும் ஆராய்ச்சிகள் பல செய்தவர். ஹிந்து தத்துவ ஞானி வேதாந்த மகாதேசிகர் படைத்த ரகுவீர கத்தியம் என்னும் புகழ்மிக்க சமஸ்கிருத காவியத்தின் பாடலை இவர் ஆராய்ந்தபோது அதனுள் புதைந்திருந்த நுட்பமான செய்திகளை தற்போது வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அயோத்தியில் ராமர் கோயில் 2024ஆம் ஆண்டு கட்டப்படும் என 700 ஆண்டுகளுக்கு முன்பே வேதாந்த தேசிகர் சூட்சுமமாக குறிப்பிட்டிருந்ததாக அவர் கூறுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் பல நூற்றாண்டுகளாக எதிர்பார்த்திருந்த இந்த ஸ்ரீ ராம ஜென்மபூமி என்ற அயோத்தியிலே ராமருடைய புகழானது நிலைநிறுத்த, ராமருடைய புகழ் கொடியட்டி பறப்பதற்காக கோவில் ஒன்று பாரத நிர்வாகத்தினாலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது நமது பாரத பிரதமராலே இன்று நடக்கின்றது. இது கோடானுகோடி ஜனங்கள், கோடானுகோடி ராம பக்தர்கள் அவருடைய அபிலாஷை, பல நூற்றாண்டுகளான அபிலாஷை. ஸ்ரீ வேதாந்த தேசிகர் என்பவர் 750 வருடங்களுக்கு முன்பாகவே இதை குறிப்பிட்டிருக்கின்றார். அது என்பது வியத்தகு உண்மை. ஸ்ரீ வேதாந்த தேசிகர் ஒரு பெரிய வைஷ்ணவ ஆச்சாரியர். அவர் பற்பல நூல்களை இயற்றியிருக்கின்றார். அவர் தமிழிலே தேசிக பிரபந்தம் என்ற பல பாடல்களை இயற்றியிருக்கின்றார். சம்ஸ்கிருதத்திலே பாதுகா சகஸ்ரம், யாதவாபியுதயம் என்ற பல நூல்களை யாத்திருக்கின்றார். அதுபோல பல ஸ்தோத்திர கிரந்தங்கள், ரகசிய கிரந்தங்கள், வேதாந்த கிரந்தங்கள் என்று வேதாந்த தேசிகர் தொடாத துறையே இல்லை என்று சொல்லலாம். வேதாந்த தேசிகர் ரகுவீர கத்தியம் என்று ஒரு நூலை எழுதியிருக்கின்றார். அது ஒரே வரியிலே ராமருடைய முழு சரித்திரத்தையும் பற்பல சூர்ணிகைகளாக கொடுத்திருக்கின்றார். ஒரு வரி தான், மொத்தம் சேர்த்து ஒரு வரி. அதில் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வார்த்தை. இந்த சம்ஸ்கிருதத்தில் என்னன்னா, கவிதை எழுதுவதை விட உரைநடை எழுதுவது ரொம்ப கஷ்டம். இப்படி 7 காண்டங்களையும் ஒரே ஒரு தன்னுடைய சென்டென்ஸில், வாக்கியத்திலே 10 பக்கங்களுக்கு அமைத்திருக்கின்றார். அதில் ஒரே ஒரு வார்த்தை தான் இப்போ எடுத்திருக்கேன். அதில் 22 ஜனவரி 2024 இந்த ராமருடைய கும்பாபிஷேகம், பட்டாபிஷேகம் நடக்கப் போகின்றது, ராம ஜென்மபூமியான அயோத்தியிலே நடக்கப் போகின்றது என்பதை தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். அந்த ஸ்ரீ ரகுவீர கத்தியத்திலே யுத்த காண்டத்தின் முடிவிலே ஸ்ரீ வேதாந்த தேசிகர் நிகமாந்த மகாதேசிகன் ஒரு சூர்ணிகை கொடுத்திருக்கார். திவ்ய பௌமாயோத்தியாதி தெய்வத திவ்ய பௌமா அயோத்தியாதி தெய்வத்த, ஹே ராமா, நீ அயோத்திக்கு தெய்வம் அதிதெய்வதமாக முடிசூட்டு கொண்டவனே என்று கூறுகின்றார். அயோத்தியில ரெண்டு இருக்கு, திவ்ய பௌம. திவ்ய ரெண்டு, திவ்யான்னு ஒரு வார்த்தை, திவ்யங்கிற தேவலோகத்திலே ஒரு அயோத்தி, தேவா நாம் பூரயோத்தியா என்று வேதம் சொல்லுகின்றது. தேவர்களுடைய பட்டணமான ஸ்ரீவைகுண்டத்திலே இருக்கின்ற அயோத்தி, பூமியிலே உள்ள அயோத்தி. பௌம, பௌம என்றால் பூமியிலே உள்ள என்று பொருள். ஜனகனுடைய மகள் ஜானகி என்று சொல்லுவோம். தசரதன் புத்திரன் தாசரதி என்பது போலே பூமியிலே உள்ளது பௌம என்று பெயர். பௌம அயோத்தியா, பூமியிலே உள்ள அயோத்திக்கு முடிசுட்ட கொண்டவனே பௌம அயோத்தியா அதிதெய்வத்தை என்ற ஒரு வார்த்தையை வந்து இந்த சம்ஸ்கிருதத்தில் ஒரு அழகு என்னன்னா, அதில் அந்த காலத்தில் கோடிங் சிஸ்டம் இருக்கு. கட்டப்பையா கோடிங் அல்லது வேதிக் நியூமெரிக்கல் கோடு, கட்டப்பையாதி சங்கியா என்பது பெயர். இது ரொம்ப படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். இதே மாதிரி ஹிப்ரூவில் பைபிளில் கோடிங் இருக்குது, குரானில் கோடிங் இருக்குது, ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு கோடிங் இருக்குது. அதுபோல் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு எழுத்து, எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகம் என்பது போலே ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு நம்பர் உண்டு, எண் உண்டு. அந்த எண்ணை வச்சு நம்ம பிரித்து பார்த்தானா பெரிய பெரிய விஞ்ஞான உண்மைகள் எல்லாம் வெளிப்படும். அதிலே வேதாந்த தேசிகர் இந்த கட்டப்பைய சங்கியா மூலமாக இந்த ஒரு வரியிலே அழகாக 22/1/2024 அன்று இந்த பட்டாபிஷேக பூமியிலே உள்ள அயோத்தியிலே முடிசுட்டுக் கொள்பவனே ராமா என்று எழுதியிருக்கின்றார். சில பேர் என்னிடம் கேள்வி கேட்குறாங்க, அது எப்படி வேதாந்த தேசிகர் காலத்திலே கிரிகரியன் கேலண்டர் கிடையாது, அவர் கலி வருஷம் அந்த மாதிரி தானே சொல்லுவார், இது எப்படி சொல்ல முடியும்? ஒரு பெரிய கவி என்பவன் பின்னாலே வரப்போறதை முன்னாலேயே சொல்லணும். வேதத்திலே இப்போ சங்கராச்சாரியாருடைய அவதாரமானது சொல்லப்பட்டிருக்கின்றது. வேதம் ருத்ரத்திலே சங்கராச்சாரியார் பின்னால பிறக்க போறார் என்ப அவதாரத்தை சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றது சாயணாச்சாரியால. அதுபோல பின்னால வருபவற்றை அந்த நேரத்தில் எப்படி இருக்குமோ சூழ்நிலை இருக்குமோ அதுபோலவே சொல்லதுதான் பெரிய கவி என்று பெயர். அப்படிப்பட்ட கவி வேதாந்த தேசிகர். அதில் மட்டும் இல்லை, விக்ரம சம்பத் கொடுத்திருக்கார். 2080 8 மகர மாசம், அந்த 2080 விக்ரம சம்பத், விக்ரம சம்பத் என்று இப்பொழுது ஃபுல்லாக இந்தியா பூரா அதான் பரவி இருக்கு, அதில் சொல்றார். அது மட்டுமில்ல, கொல்லம் ஈரா 1198 1198 வருஷங்கள் கழிந்தன என்பதையும் சொல்லுகின்றார். இப்பொழுது 1199வது கொல்லம் வருஷம். அது மட்டுமில்ல, சாலிவாகன சகாப்தம் 1945 என்று அதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமில்ல, மிருகசீர்ஷ நட்சத்திரம் அஞ்சாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம் மிருகசீர்ஷம். அதுல என்ன வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது, மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு அதிதேவதை சோமன் என்று. மிருகசீர்ஷன் நட்சத்திரகம் சோமோ தேவதா, சோமன் என்பது தேவதை. சோமன் என்ற தேவதை சோமவாரத்தில் அமைந்தது. சோமவாரம் திங்கட்கிழமை. அப்ப மிருகசீர்ஷ நட்சத்திரம் சோமவாரம் தை மாதம் மகர மாதம் 8ஆம் தேதி, இது எல்லாவற்றையும் அந்த ஒரே இதில் சொல்லியிருக்கார் வேதாந்த தேசிகர். அதைத்தான் நாங்கள் ஆராய்ச்சி செய்து இதை வந்து நானே சொன்னேன்னு சொல்லக்கூடாது. அது பெரிய பெரிய கணித பேராசிரியர்கள்லாம் நான் அதை காட்டி அப்ரூவல் வாங்கி எல்லோரும் வியந்தார்கள். ஆகா சரியாக இருக்கின்றது எல்லோரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அதை வெளியிலே சொல்லியிருக்கின்றேன். ஒரு என்னுடைய 10 நாள் ஆராய்ச்சி இது. அதில் முதல்ல பின்பாதியிலேயே தேதி கொடுத்துருக்கார். முன்னால் ஒரு பாதி இருக்கு. அந்த திவ்ய பகுமாயோத்தியாதி தெய்வத்தை என்ற 2 பகுதி அது. பின்னாலே இந்த தேதி கொடுத்திருக்கார். சில பெரியவர்கள் என்னிடம் கேள்வி கேட்டார்கள், இது வேதாந்த தேசிகர் இருந்தது 14வது நூற்றாண்டு, ஆனால் இந்த பாபர் மசூதி கட்டப்பட்டது பின்னாலே 1658 தானே, இது இடிந்து அதன் பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது எப்படி வேதாந்த தேசிகருக்கு தெரியும், சொல்லி இருக்க முடியும் என்று கேட்டார்கள். அதற்கும் அந்த வரியிலே அவர் வேதாந்த தேசிகர் பதில் சொல்லியிருக்கின்றார். முன்பாதியிலே திவ்ய பௌமா திவ்ய பௌமா என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வியா என்பது கிரந்தத்தில் எழுதுகிற போது மேலே மேலே தூக்கி எழுதணும். அப்போ தீங்கிறது 8, நம்பர் 8. அதுக்கப்புறம் 8 to the power of பௌமா என்பது 54. அப்புறம் 2 1 கொடுத்துருக்காரு. முதல் 1 வந்து மைனஸ் சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸில் 54 - 1 53. அப்போ 8 to the power of 53ன்னு பேர். 8 53 தரம் பெருக்கணும். பெருக்கினா என்ன கிடைக்குங்கிறதுக்கு காளிதாசனை படிக்கணும். காளிதாசன் குமார சம்பவத்திலே 3வது ஸ்லோகத்தில் இதை கொடுத்துருக்கான். 8 to the power of 53யோட பதிலை கொடுத்துருக்கான். சௌபாகிய விலோபி ஜாதம் அனந்தரத்ன பிரபவஸ்ய யஸ்ய ஹிமம் ந சௌபாகிய விலோபி ஜாதம். ஹிமம் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறான். அந்த ஹிமம்னு சொன்னா 58ன்னு அர்த்தம். ஹிமமுக்கு அப்புறம் ஒரு சைபர் இருக்கு. இப்போ நம்ம 24ன்னு எழுதுற மாதிரி 24 எழுதுனா 2024. அது மாதிரி காளிதாசன் ஒரு சைபரை போட்டு 58ன்னு சொல்லியிருக்கான். அப்படின்னா 1658. 1658 இது சௌபாக்கியம் கொஞ்சம் மறையும் என்று காளிதாசன் மூன்றாவது குமார சம்பவத்திலே 3வது ஸ்லோகத்தில் குறிச்சிருக்கான். அது வேற மாதிரி சொல்றான். சௌபாகிய விலோபி ஜாதம், சௌபாகிய விலோபி ஜாதம், சௌபாகியமானது கொஞ்சம் மறைந்திருக்கும். அந்த சௌபாகிய விலோபி ஜாதம் என்பதை நீங்கள் டீகோட் பண்ணினா அந்த நம்பர் எப்படி வரும்னா 8 to the power 53க்கு லாகிருதம் எடுக்கணும். லாகிருதமாக 8 to the power 53னா 53 log 8 போட்டால் அந்த சௌபாகிய விலோபி ஜாதம்ங்கிற நம்பரே அப்படியே வரும். காளிதாசன் தன்னுடைய கவிதையிலேயே அழகாக மேத்தமேட்டிக்ஸ் சொல்லியிருக்கான். அதை வேதாந்த தேசிகர் மொத்த கருத்தையும் அப்படியே எழுதி இந்த 8 to the power 53 code பண்ணிட்டார். முன்னால் அப்படி இருந்திருக்கு. அப்பயே வந்து சரியா ஒர்ஷிப் எல்லாம் பரிபூர்ணமான பூஜைகளெல்லாம் நடக்கவில்லை அவரோட பீரியடில். அதனால பின்னால் சௌபாகியமெல்லாம் மறைந்து இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமருடைய அரும்பெரும் முயற்சியினாலே பெரிய கோபுரத்தோட அழகாக இந்த ராமர் கோவில் அமைந்து ராம ஜென்மபூமியில அமைந்து விடும் என்பதை மிக அழகாக வேதாந்த தேசிகர் 750 வருஷங்களுக்கு முன்னாலே கணித்திருக்கின்றார். அது மட்டுமில்லை, நான் சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த நேரத்திலே ஒவ்வொரு பிளானட்ஸு ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி அமைந்திருக்கும் வேற சொல்லியிருக்கார். அது சம்ஸ்கிருதத்தோட அழகு. இது திவ்ய பௌம, திவ்ய தீங்கிறது 8, திவ்யங்கிறது 8, அதுக்கப்புறம் ஒரு திவ்ய பௌம, திவ்ய பௌமனா 8 + 1, அந்த ஏங்கிறது 1, 8, அந்த நடுவில் இருக்கிற ஆப்ரேஷன் ப்ளஸ்ன்னு போட்டுக்கணும். 8 + 1 9. 9ஆம் இடத்துல பௌமா என்றால் செவ்வாய். அப்போ அந்த மேஷத்துலேருந்து 9ஆம் இடத்துல செவ்வாய் அமைந்திருக்கும் என்பது எல்லாம் அப்படியே குறிச்சிருக்கார். 9 அந்த சென்டென்ஸில் அந்த வரியிலே ரெண்டே ரெண்டு அரை எழுத்து தான் இருக்கும். இவ்வு ஒரு அரை எழுத்து, இத்து ஒரு அரை எழுத்து. இவ்வு அரை எழுத்து வந்து ஒரு தலை மாதிரி இருக்கும், இத்து அரை எழுத்து தலை கிடையாது. ராகு கேது ரெண்டையும் அப்படி குறிச்சிருக்கார். நடுவில் ஒரு 5 எழுத்து தான் இருக்கும். இப்படி எல்லா விதத்திலையும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி வேதாந்த தேசிகர் 750 ஆண்டுகளுக்கு முன்னாலே குறித்திருக்கின்றார் என்பது விகத்தக உண்மை.